Hi, வணக்கம். Welcome to பங்குச்சந்தை analyst option super trader Telegram channel வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ஃப்ளாட் ஓப்பனிங் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். மார்னிங் ஒரு நியூஸ் என்னென்னா, ஏசியன் ஸ்டாக்ஸ் ஒரு மாதிரி காசி சேர்க்கிற மாதிரி ஒரு news investing dot com. So அதை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணியிருந்தேன், அப்படியே நான் படிச்சுட்டு. ஸோ நைன் டுவெண்ட்டினுக்கு வந்து ட்ரெண்ட் சேஞ்சிங் டு புல்லிஷ் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். பட் டேட்டா பேரிஷ் அப்படின்னேன். So waiting for first six minutes close அப்படிங்கிறதையும் போட்டாச்சு. அப்புறம் ஓப்பன் லோ ஹை ஃபார்ம் ஆயிடுச்சு as per first six minutes. அதுக்கப்புறம் நம்ம இப்போ இந்த மாதிரி ஒரு அனாலிசிஸ் வந்து ஒன்று பண்ணலாம். As per technical analysis, as per premium volume and open interest படி ஒரு நானே வந்து ஒரு டேட்டா ஷீட் வந்து ரெடி பண்ணி நான் எங்கெல்லாம் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கணும், நான் என்ன வியூ எடுக்கணுங்கிறது ஒரு அப்டேட் போட்டிருந்தேன். ஸோ அந்த அப்டேட் போட்டு அதுக்கப்புறம் என்ன மெசேஜ் போட்டிருந்தேன்னா, plan for C E at pull back or at supply zone break out அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தேன். ஒன்று புல் பேக்லேயோ இல்லை சப்ளை ஜோன் பிரேக் அவுட், நம்மளுடைய சப்ளை ஜோன் ஒன்று மார்க் பண்ணியிருந்தோம், அதுக்கு மேலே போச்சுன்னா சிஇ, இல்லைனா மார்க்கெட் புல் பேக் கொடுத்தா சிஇ அப்படிங்கிறது. ஸோ புல் பேக் ஏரியாவும் நான் வந்து நோட் பண்ணிட்டேன். Twenty five eight sixty to twenty five eight seventy five வந்து pull back area. So market towards இந்த ஏரியா வந்துச்சுன்னா டேர்ன் அரவுண்ட் ஆச்சு அப்படின்னா ரிவர்ஸில் ஆகுதுன்னா சி எடுக்கலாம் அப்படிங்கிறதே நைன் ஃபிஃப்டிக்கு நான் போட்டிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் டேட்டா ஷீட்டை வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணும்போது நைன் ஃபிஃப்டி ஒன்றுக்கு வந்து ரியாக்டிங் அட்டு சப்ளை ஜோன் அப்படிங்கிறத நோட் பண்ணியிருந்தோம். ஸோ நைன் ஃபிஃப்டி செவன் அதே மாதிரி தான் சப்ளை ஜோன் வந்து ஒரு சின்ன செல்லிங் ப்ரெஷர், பட் ஆப்ஷன்ஸில் வந்து ட்ரெண்டிங் வை வந்து புல்லிஷாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு ட்ரேடு எடுத்துட்டேன். கரெக்டாக twenty five eight seventy seven வந்து டச் பண்ணிட்டு market again reverse right twenty nine twenty five nine thirty forty பக்கம் போயிடுச்சு. ஸோ அதில் ஒரு டென் ருபீஸ் ஸ்கால்பிங் நான் போட்டிருந்தேன். அதோட சார்ட்டு தான் இருந்தது. ஸோ ஒன்ஸ் இங்கே பிரேக் பண்ணவும் இம்மிடியட்டாக நான் வந்து என்ட்ரி போட்டேன் இந்த கேண்டிலே. ஸோ மார்க்கெட் கிட்டத்தட்ட மேலே டுவெண்ட்டி ஃபைவ் நைன் ஃபிஃப்டி வரைக்கும் போச்சு நினைக்கிறேன். நான் டென் ருபீஸ் ஸ்கால்பிங் வந்தேன். பட் ஒரு தேர்ட்டி ருபீஸ் என்னமோ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் என்னமோ என்னுடைய ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. அவ்வளோதான். அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு என்ட்ரி வந்து நான் எப்போ போட்டிருந்தேன்னா புட்டு எடுக்கலை நான். ஏன்னா அதுக்கப்புறம் நல்ல புல்லிஸ் வந்து மார்க்கெட் அப்படியே ட்ரெண்டு ஷிஃப்ட் ஆகி பேரிஷ் ஆச்சு. ஸோ நான் புட்டு பக்கம் யோசிக்கலை, அதனால் புட்டு யோசி போக முடியல. தென் அதுகெயின் ஒரு டுவெல் ஃபிஃப் ஃபார்ட்டி நைனுக்கு வந்து ஒரு என்ட்ரிக்கு நான் வந்து பிளான் பண்ணி போட்டிருந்தேன். Twenty five eight hundred twenty five eight ten above market வந்துச்சுன்னா, because அப்போ market twenty five seven seventy seven எயிட்டிங்கிற ரேஞ்சில் ட்ரேட் ஆச்சு. அதாவது நம்மளுடைய டிமாண்ட் ஜோன்.
ஸோ அங்கேருந்து மார்க்கெட் ஒரு தேர்ட்டி பாயிண்ட்ஸ் ரெக்கவர் ஆகி twenty five hundred to twenty five ten அந்த ஜோனுக்கு மேலே வந்ததுன்னா ஒரு ஸ்கால்பிங் சிஇக்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். அதர்வைஸ் நோ சிஇன்னு போட்டேன். எக்ஸாக்டாக ஒன் ஓ கிளாக் மேலே ஒன் டென் ஒன் ஃபிஃப்டின் அந்த டைமில் வந்து நம்ம சொன்ன அந்த ஜோன் மார்க்கெட் கிராஸ் ஆகும்போது நான் ஒரு ஸ்கால்பிங் பண்ணேன். ஸோ அதோட சார்ட்டு தான் இங்கே போட்டிருக்கிறேன். இங்கே வந்து கிராஸ் பண்ணும்போது நான் இங்கே ஸ்கால்பிங் பண்ணது டென் ருபீஸ் நான் வந்து வெளியே வந்தேன். வழக்கம் போல் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் மேலே போச்சு. இந்த ரெண்டு ட்ரேடு தான் ஆக்சுவலாக இன்றைக்கி புட்டு டே. பட் நான் ஆஸ் பர் என்னுடைய ஜோன் படி என்னுடைய பிளான் படி நான் காலுக்கு போயிட்டேன். ஃபஸ்ட்டு கால் என்ட்ரி எடுத்தது இங்கே எடுத்தது, நான் டென் ஓ கிளாக் எடுத்தேன், அரௌண்ட் டென் கரெக்டாக. Second call entry one ten I think so, ஆமாம் ஒன் ஃபிஃப்டீன் அந்த டைமில் எடுத்தது. ஸோ இன்பிட்வீன் இந்த ஃபுல் ஃபாலிங் வந்து நான் வேடிக்கை தான் பார்த்துருந்தேன். Because market retest ஆகுமா, புல் பேக் ஆகுமா, மறுபடியும் ரிவர்சல் ஆகுமா அப்படிங்கிற ஒரு திங்கிங்லேயே இருந்ததுனால கம்ப்ளீட்டாக விட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய டிமாண்ட் ஜோன் வந்ததுக்கப்புறம் நான் வந்து கான்ஃபிடண்ட்டாக ஒரு சிஇ பிளான் பண்ணேன். பட் டேட்டாவும் ட்ரெண்டும் கம்ப்ளீட்டாக நெகட்டிவாக தான் இருந்தது. அதுதான் நான் இங்கேயும் சொல்லியிருந்தேன், trend is negative and data is also negative. So C E entry would be very tight only just because of demand ஜோனுக்காக தான் நான் வந்து சி என்ட்ரி போகிறேன்னு. அதனால் ஸ்கால்பிங் ஆக்சுவலாக ஸ்கால்பிங் தான் எனக்கு செட் ஆகிட்டு இருக்குது. மொமெண்டம் ட்ரேடிங் வெயிட் பண்ணும்போது எனக்கு நம்ம எஸ்எல் ஹிட் ஆகுது. ஸ்கால்பிங் டக் டக்குன்னு எனக்கு நடக்கிறதுனால நான் அதுவே இப்போ ரெண்டு இந்த போன வாரம் சரி இந்த வாரம் சரி ஸ்கால்பிங்கில் தான் போயிட்டுருக்கிறேன் பழையபடி. ஸோ ரெண்டு ட்ரேடு டென் ருபீஸ். ஸோ அதனால் டுவெண்ட்டி ருபீஸ் இன்றைக்கி profit. And two o'clock close பண்ணிட்டேன் நான் சிஸ்டத்தை. அதுக்கப்புறம் வேணாம் அப்படின்ட்டு போது ரெண்டு ட்ரேட் எடுத்தாச்சு ப்ராப்பராக வெயிட் பண்ணி அப்படின்ட்டு. இடையில போலெல்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தேன், சும்மா நம்மளுடைய குரூப்பில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கலான்ட்டு. Morning seventy five percent C எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்த கால் படி சி எடுத்தாங்களான்னு கேட்டால் அதை நான் செக் பண்ணல. ஓகே, ஸோ இதுதான் இன்றைக்கி டெலிகிராம் சேனல் நடந்த டிஸ்கஷன்ஸ். ஸோ நான் தெளிவாக வந்து என்ட்ரி ஜோன் எங்கேங்கிறதே இன்றைக்கி நான் வந்து மார்க் பண்ணி போட்டேன். ஸோ அப்படி போட்டால் தான் சேனலில் இருக்கிறவங்க பார்க்குறவங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. அதே மாதிரி டேட்டா அனாலிசிஸ் ஃபேக்ட் ஷீட்டும் வந்து நான் இந்த மாதிரி அப்டேட் பண்ணிக்கிறேன். ஓகே, இனி நாளைக்கு என்னங்கிறது நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். நாளைக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இதில் பார்க்கும்போது ட்ரிபிள் பாட்டம் ஒன்று ஃபார்ம் ஆயிருக்கு. Bottom one, bottom two, bottom three negative. So நாளைக்கு கம்ப்ளீட்டாக வந்து பேரிஷ்க்கான வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. இன்றைக்கி ஃபெட் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதே பொறுத்து தான். ஏதாவது காசியஸாக வந்து ஃபெட் சேர்மன்ட் வந்து நோட்ஸ் வந்ததுன்னா நாளைக்கு நம்ம மார்க்கெட் டவுன் தான். ஆல்ரெடி டவுன் தான் இருக்கிற எட்ஜில் தான் தொங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக இங்கேருந்துன்னா ஒரு நூற்றம்பது இரநூறு பாயிண்ட் இருக்குது மார்க்கெட்டுக்கு சாலிடாக இறங்குறது. இதில் எங்கேயாவது இடத்துல ரிவர்ஸ் ஆகி திரும்ப இறங்கலாம். ஸோ ஒரு பெரிய கேப் ஒன்று இருக்குது.
என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. மார்க்கெட்டு பேரிஷாக தான் இருக்குது வியூ. புல்லிஷ்க்கு அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட், ஐ மீன் ஃபெட்டு உடைய அவுட் ஸ்பீச் நல்லா இருந்ததுன்னா, ஒரு பாசிட்டிவ் டோனில் இருந்ததுன்னா மேபி மார்க்கெட் ஒரு கேப் அப் ஆகலாம். கேப் அப் ஆனால் மட்டும்தான் அந்த பேரிஷ் வந்து மார்க்கெட் கண்ட்ரோல் பண்ண முடியும். மார்க்கெட் கம்ப்ளீட்டாக இப்போ பேரிஷ் ட்ரெண்டு. அது நாளைக்கு இந்த ட்ரிபிள் பாட்டத்தை ஆக்சுவலாக டே டைம் ஃப்ரேம்லேயே ட்ரிபிள் டபுள் பாட்டமாக ஆ டே டைம் ஃப்ரேமில் பார்த்தோன்னா டபுள் பாட்டம் ஃபார்ம் இருக்குது எக்ஸாக்டாக நேற்றுக்கு. ஸோ நேற்றுக்கு இங்கே தான் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆச்சு. இன்றைக்கி அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து அந்த இடத்துல நிற்கிது. இதுக்கு முன்னாடி பதினாலாம் தேதி ஒரு பாட்டம். ஸோ டே டைம் ஃப்ரேமில் டபுள் பாட்டம். நம்ம ட்ரேடிங் நம்ம இன்ட்ராடே சார்ட்டுக்கு வந்து தேர்ட்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் பார்க்குறோம், இல்லை one minute one hour time frame. So அப்படி பார்க்கும்போது triple bottom. Any anyhow market as per chart pattern bearish டோனில் தான் இருக்குது நாளைக்கு. ஸோ பட் கேப் டவுன் ஆயிடுச்சுன்னா வேஸ்ட் ட்ரேடு வந்து நமக்கு இல்லை. ஸ்ட்ரைட்டாகவே நான் காலுக்கு போயிட வேண்டியதான். Twenty five five thirty, twenty five eight eight, சரி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் எயிட் இந்த ஜோனில் ஒரு கால் என்ட்ரிக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தேடுவேன். ஸ்ட்ரைட்டாகவே கேப் டவுன் ஆயிடுச்சுன்னா, இல்லை இன்றைக்கி க்ளோஸ்லேருந்து மார்க்கெட் செல்லிங் கேண்டல் போட்டுச்சுன்னா நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நாளைக்கு புட்டு சைடில். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துலேருந்து மார்க்கெட் ஒரு ரெட் கேண்டில் போட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஜோனுக்குள்ளே ஆடப்போகுது மார்க்கெட்டு. ஸோ புட்டுக்கு போகலாம். டைரெக்டாக கேப் டவுன் போட்டுருச்சுன்னா வேஸ்ட், இந்த டவுனே நமக்கு வேஸ்ட்டு. காலுக்கான இது நமக்கு டிமாண்ட் ஜோனில் இருக்குமா அப்படிங்கிறத ஒரு தேடுதல் தான் எனக்கு இருக்கும். இது டவுன் சைடில். அப் சைடை பற்றி நான் பேசலை, because நாளைக்கு டவுன் சைடு மாதிரி தான் இருக்குது. In case market up side open ஆனாலும் ஏகப்பட்ட தடைகள். Twenty five eight eighty, twenty five nine fifty இன்றைக்கி இங்கே தான் மார்க்கெட் ஸ்ட்ராங்காக ரிவர்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சேனல் ஒன்று செல்லிங் சேனல் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. பிரேக் அவுட் பண்ணணும், அப்புறம் இங்கே பிரேக் அவுட் பண்ணணும். இது நாளைக்கு எப்படின்னு தெரியல, கால் புல் எப்படி இருக்க போகிறது தெரியல. இன்கேஸ் அதாவது கேப் அப் ஆனால் பாசிட்டிவ் டோன் இருந்து ஏதாவது கேப் அப் ஆச்சுன்னா மார்க்கெட்டிங் இங்கே சைட்வேஸ் எடுக்கலாம், இல்லை மொத்த செல்லிங் ப்ரெஷரே அடித்து அடிச்சுட்டு மேலே போகலாம். நல்லா பாசிட்டிவ் டோன் இருந்தால் மட்டும்தான். சும்மா லைட்டாக நெகட்டிவ் டோன் அப்படின்னாலே மார்க்கெட் செல்லிங் ப்ரெஷர் ஸ்டார்ட் நாளைக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து அந்த மாதிரி இருக்குது சார்ட் பேட்டர்னுமே.
ஸோ பார்க்கலாம் நாளைக்கு மா இன்றைக்கி நைட் என்னன்னு தெரிஞ்சு நாளைக்கு மார்னிங் நமக்கு தெரிஞ்சிடும். ஆல்மோஸ்ட் கிஃப்ட் கிஃப்ட் நிஃப்டி என்னங்கிறது தெரிஞ்சாலே நமக்கு வியூ என்னன்னு தெரிஞ்சிடும். ஸோ இதுதான் நான் மார்னிங் இனிமேல் வந்து சேனல்லையும் வந்து டெலிகிராம் சேனலில் வந்து எந்த ஜோன் மார்க்கெட்டில் வந்து என்ட்ரி போடணும்னா pull back zone or support zone, sorry supply zone or demand zone, அதையெல்லாம் மார்க் பண்ணி ஸோ நான் என்ட்ரி எடுத்துட்டேன்னு சொல்லி போடுறது விட இந்த ஜோனை மார்க்கெட் கிராஸ் ஆச்சுன்னா இல்லை இந்த ஜோனுக்கு மார்க்கெட் வந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரேட் என்ட்ரி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வியூ போட்டால் பார்க்குறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுடைய டெக்னிக் அவங்களுடைய அனாலிசிஸோட இது கம்பைன் பண்ணி என்னங்கிறத அவங்க டிசிஷன் எடுக்கலாம். அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி ரெண்டு என்ட்ரிக்கான கால் நான் வந்து ஐ மீன் கால்னு சொல்ல மாட்டேன், என்ட்ரி ஜோனை மார்க் பண்ணி சொல்லியிருந்தது. ரெண்டுமே கால் சைடு, பட் மார்க்கெட் இன்னைக்கு புட்டு சைடு தான் போயிருக்குது. ஸோ அவ்வளோதான். நம்மளுடைய ஜோனை கரெக்டாக மார்க் பண்ணி ஒரு என்ட்ரி போட்டால் ஈவன் டவுன் சைடு மார்க்கெட்லேயும் நம்ம கால்லையும் அப் சைடு மார்க்கெட்டில் புட்டையும் கூட கரெக்டாக வந்து என்ட்ரி எடுக்கலாங்கிறது தான் இன்றைக்கி நான் பண்ணது ஒரு எக்ஸாம்பிள். புட்டு ஆக்சுவலாக நான் மிஸ் பண்ணிட்டேன். மார்னிங் வந்து அந்த செல்லிங் என்னுடைய சப்ளை ஜோனில் ஒரு செல்லிங் ப்ரெஸ் இருந்தால் நான் சரியாக வியூ பண்ணாமல் மானிட்டர் பண்ணாமல் விட்டுட்டேன். கொஞ்சம் லேட்டாக தான் ரியலைஸ் பண்ணேன். அதனால் நம்ம வந்து சேஸ் பண்ண வேணாம்னு விட்டுட்டேன். அண்ட் செகண்ட் என்ட்ரியும் கூட ஈவன் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். என்னென்னா இந்த கால் என்ட்ரி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அகெயின் வந்து twenty five eight sixty seventy zone வந்து எனக்கு செல்லிங் ப்ரெஷர் ஜோன், நான் அதையும் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஸோ நிறைய டீட்டெயில்ஸ் ரீட் பண்ணிருக்கிறனால சம்டைம்ஸ் சில நல்ல என்ட்ரிஸை மிஸ் பண்ண வேண்டியிருக்குது. பட் it's okay. But எடுக்கிற என்ட்ரி நல்ல என்ட்ரி இருக்கணும், அதான் என்னுடைய மோட்டோ. பத்து என்ட்ரி மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, ரெண்டு மூணு எடுத்தாலும் அந்த ரெண்டு மூணு சக்ஸஸ் ரேஷியோ நல்லா இருந்தால் கூட போதுங்கிறத நான் திங்க் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த சேனலை டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். It's a free channel. அவ்வளோதான். நாளைக்கு மார்க்கெட் ஃபெட்டு கீழே தான் இருக்குது. பட் பேரிஸ் காலை வந்து அமைதியாக இருக்குது. பேருடைய கண்ட்ரோல் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளைக்கு கீழே இறங்கிடுச்சுன்னா மொமெண்டமே ஷிஃப்ட் ஆகிடும். நிஃப்டியில் இருக்கிற மொமெண்டமே ஷிஃப்ட் ஆகி மறுபடியும் வந்து பேர்கிட்டேயோ இல்லை மார்க்கெட் ஒரு மாதிரி வொலாட்டிலிட்டிக்கில் போயிடும். ஸோ பார்க்கலாம் நாளைக்கு என்னன்ட்டு. Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ண விரும்பினா பண்ணிக்கலாம்.